إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وبعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. ربي زدني علما، ربي زدني علما، ربي اشرح لي صدري ويسر لي أمري. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய சகோதரிகளே, தொடர்ந்து சூரா அன்னாசிஆத் நாம் படித்து வருகிறோம். அன்னாசிஆத்துடைய இரண்டாவது அமர்வு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். والنازعات غرقا والناشطات نشطا والسابحات سبحا فالسابقات سبقا فالمدبرات أمرا. இதுவரை சென்ற அமர்விலே நாம் படித்தோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி ஐந்து விஷயங்களின் மீது சத்தியம் செய்கிறான். கவனிங்க, இந்த சத்தியம் செய்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்ல வருகிறான்? இந்த ஆறாவது வசனத்திலிருந்து அதைத்தான் நாம் பார்க்க வருகிறோம். முதலாவதாக வசனத்தினுடைய அந்த சொற்களின் பொருள்களை நாம் தனியாக பார்த்து கொள்வோம். யௌம, யௌம என்றால் நாள். தர்ஜுஃபு, ரஜஃப எர்ஜுஃபு, அதிலிருந்து தர்ஜுஃபு குலுங்கக்கூடியது, குலுங்கும், குலுங்குகிறது. இது வந்து ஃபேல முதாரி. ரஜஃப என்றால் நல்ல குலுங்குறது, பயங்கரமான ஆட்டம் காண்றது. இப்போ நிலநடுக்கங்கள் ஏற்படும் போது ஆடுதா இல்லையா? ஒரு மரம் வந்து காத்தடிக்கும் போது எப்படி ஆடுது, அதே போல் ஒரு மரத்தை பிடிச்சி நீங்கள் உழுக்கும் போது எப்படி வந்து உழுக்குறீங்க? ஸோ அந்த மாதிரி யௌம தர்ஜுஃபு, ரஜஃப எர்ஜுஃபு, புரியுதுங்களா? அதே போல் அதிர்ச்சியுறுவது, ஒரு கடுமையான ஒரு அதிர்ச்சி ஏற்படுவது. ஹைர். யௌம தர்ஜுஃபு அர் ராஜிஃபத்து. இந்த ரஜஃப எர்ஜுஃபு என்பதிலிருந்து இஸ்மு ஃபாயில் தான் அர் ராஜிஃபத்து. ரஜஃப எர்ஜுஃபு ரஜ்ஃபன் ஃபஹுவ ராஜிஃபுன், ராஜிஃபுன் ராஜிஃபானி ராஜிஃபுன ராஜிஃபத்துன், குலுங்கக்கூடியது, நடுங்கக்கூடியது, அதிர்ச்சியுறக்கூடியது. இந்த இடத்துல அர் என்று அல்லாஹு தஆலா எதை குறிக்கிறான் என்றால் பூமி. அப்ப பூமி அதிர்ச்சியுறக்கூடிய நாளில், புரியுதா? அப்ப இப்படிலாம் அல்லாஹ் சத்தியம் செய்து இந்த காஃபிர்கள் எதை மறுக்கிறார்களோ, எதை மறுக்கிறார்கள்? மறுமை நிகழ்வதை மறுக்கிறார்கள். புரியுதா? மறுமையில் எழுப்பப்படுவதை மறுக்கிறார்கள். அல்லாஹு தஆலா சத்தியம் செய்கிறான். கடுமையாக உயிர் வாங்கக்கூடிய மலக்குகள் மீது சத்தியமாக, மூமின்களுடைய உயிர்களை மென்மையாக வாங்கக்கூடிய மலக்குகள் மீது சத்தியமாக, இந்த ஆகாயத்திலே அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்காக ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு விரைந்து செல்லக்கூடிய, நீந்தி செல்லக்கூடிய மலக்குகள் மீது சத்தியமாக, அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்கு முந்தி செல்லக்கூடிய, விரைந்து செல்லக்கூடிய மலக்குகள் மீது சத்தியமாக, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை அல்லாஹ்வுடைய அனுமதி கொண்டு நிர்வகிக்கக்கூடிய மலக்குகள் மீது சத்தியமாக, நிச்சயமாக மறுமை நிகழத்தான் போகிறது அப்படின்னு அந்த இடத்துல பதில் இருக்கும். அந்த மறுமை எப்போது நிகழும்? யௌம தர்ஜுஃபுர் ராஜிஃபத்து, பூமி அதிர்ச்சியுறுகிற நாளில். புரியுதா? அப்ப 5 காரியங்கள் மீது அல்லாஹு தஆலா சத்தியம் செய்து நிச்சயமாக மறுமை நிகழும், ஆகிரத்து கண்டிப்பா ஏற்படத்தான் போகிறது. ஸோ அந்த செய்தியை அல்லாஹு தஆலா இந்த இடத்துல சொல்கிறான். புரியுதா? அதை வெளியில வார்த்தையில ஏன் சொல்லாம அல்லாஹு தஆலா விட்டான் என்றால் அது புரிந்து கொள்ளப்படுகிறது. அது அதாவது பின்னாடி உள்ள வசனங்களை கொண்டு அந்த பதில் அங்கே புரிந்து கொள்ளப்படுகிறதுனால எதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா சத்தியம் செய்கிறான் என்பது புரிந்து கொள்ளப்படுகிற காரணத்தினால அது வெளியில சொல்லப்படாமல் விடப்பட்டிருக்கிறது. சரியா? யௌம தர்ஜுஃபுர் ராஜிஃபத்து, ஒரு ஒரு வார்த்தைக்குண்டான அர்த்தங்களையும் நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. யௌம நாளில், தர்ஜுஃபு அதிர்ச்சியுறக்கூடிய, நடுங்கக்கூடிய, அர் ராஜிஃபத்து பூமி. அப்ப பூமி அதிர்ச்சியுறக்கூடிய நாளில் கண்டிப்பாக அந்த மறுமை நிகழப்போகிறது. தத்பஉஹா, அந்த அதிர்ச்சியை தொடர்ந்து பின்தொடர்ந்து வரும், அர்ராதிஃபத்து பின்தொடரக்கூடியது. தத்பஉ இத்திபா சொல்றோமா இல்லையா? குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி, தபிஅ யத்பஉ தாபிஉன் தபஉ தாபிஇ, இதெல்லாம் இதே ஒரே வேர்ச்சொல்லிலிருந்து வரக்கூடிய வார்த்தை தான். மாறி மாறி வேற வேற ஃபேலா வரும் பொழுது, வேற வேற வசன்ல வரும்போது, தபிஅ என்று சொன்னால் பின்பற்றுவது, தத்பஉ பின்பற்றும், ஹா அதை, அதாவது முன்னாடி அர்ராஜிஃபத்து இருக்கா இல்லையா அங்க, அப்ப அதை பின்பற்றும், அர்ராதிஃபத்து பின்பற்றக்கூடியது. அப்ப தபிஅ யத்பஉ என்றாலும் ஒரே அர்த்தம் தான், ரதிஃப எர்தஃபு என்றாலும் ஒரே அர்த்தம் தான். ஆனா அர்த்தம் ஒண்ணு, ஃபேல் தான் வேற வேற. இது வந்து தபிஅ யத்பஉ என்ற ஃபேலிருந்து வருது, இது ரதிஃப எர்தஃபு ராதிஃப் ரத்ஃபன் ஃபஹுவ ராதிஃபுன் அதுலேருந்து வருது.
நல்லா கவனிங்க. இப்ப அல்லாஹும்ம ஸல்லி அலா நபியினா முஹம்மத். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 5 காரியங்கள் மீது சத்தியம் செய்து மறுமை நிகழும் அல்லது நீங்கள் கண்டிப்பாக எழுப்பப்படுவீர்கள், கியாமத்து நாள் நிகழும், அந்த கியாமத்திலே நீங்கள் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவீர்கள். யௌம தர்ஜுஃபுர் ராஜிஃபத்து, அந்த குலுங்கக்கூடியது குலுங்கும் போது, அதாவது பூமி குலுங்குகிற அந்த நாளில், தத்பஉஹா அர்-ராதிஃபத்து, பிறகு அதை பின்தொடரக்கூடியது பின்தொடரும். இது குர்ஆனுடைய அந்த அரபி வார்த்தைக்குண்டான பொருள். இப்ப இதனுடைய கருத்து என்ன? நல்ல கவனிங்க. அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள்? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்கிறார்கள், யௌம தர்ஜுஃபுர் ராஜிஃபத்து தத்பஉஹர் ராதிஃபத்து, அதாவது தத்பஉல் ஆஹிரத்து அல் ஊலா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 2 முறை சூரிலே ஊதும்படி கட்டளையிடுவான். நல்லா கவனிங்க, அல்லாஹு தஆலா சூரில் 2 முறை ஊதும்படி கட்டளையிடுவான். அப்ப பின்தொடரக்கூடியது அதை பின்தொடரும் என்றால் என்ன அர்த்தம்? முந்திய முறை ஊதப்பட்டதை தொடர்ந்து இரண்டாவது முறை ஊதப்படும். அதாவது முந்தி ஊதப்பட்டதை முதல் சூரை இரண்டாவது சூர், முதல் ஊதுதலை இரண்டாவது ஊதுதல் பின்தொடரும். அப்ப முதல்ல ஒரு தடவை ஊதப்படும், அதுக்கு பிறகு அதை தொடர்ந்து இரண்டாவது முறை ஊதப்படும். அப்ப இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை பொறுத்த வரைக்கும் யௌம தர்ஜுஃபு அர்ராஜிஃபத்து, அதிர்ச்சியுறக்கூடிய நாளில், அதிர்ச்சியுறக்கூடிய நாளில் என்று சொல்லும் பொழுது இந்த இடத்துல அர்ராஜிஃபத்து என்று அந்நஃப்ஹத்துல் ஊலா, இஸ்ராஃபீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் முதல் முறையாக சூரில் ஊதக்கூடிய அந்த ஊதுதலை இந்த அர்ராஜிஃபா என்பது குறிக்கிறது. இரண்டாவது தத்பஉஹர் ராதிஃபா, இந்த இடத்துல அர்ராதிஃபா என்பது இரண்டாவது முறை சூர் ஊதப்படுவதை குறிக்கிறது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா விளக்கம் கூறுகிறார்கள். அப்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய அந்த அதிர்ச்சி ஏற்படும் போது, அதாவது மலக்கு அந்த சூரில் ஊதும் போது கடுமையான அதிர்ச்சி ஏற்படும். இப்ப அதிர்ச்சி ஏற்பட்டால் என்ன ஆகும்? ஒரு இடத்துல அல்லாஹ் பாதுகாக்கணும், திடீர்னு பயங்கரமான வெடிப்பொருள் வெடிக்குது. இப்போ கூட 2-3 நாளைக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, ஒரு இடத்துல கடுமையான பட்டாசு குடோன்ல பட்டாசு வெடிச்சிச்சு. அப்ப என்ன ஆகும்? அந்த கட்டடமே வெடிப்புல செதறிடுச்சு. இது அதாவது முதல்ல சின்ன சின்ன வெடிப்புகள் வெடிக்கும், கடைசியில் அந்த வெடிக்கும் போது அதிர்ச்சி ஏற்படும் போது, வெடியினுடைய சத்தத்தினுடைய அதிர்ச்சி ஏற்படும் பொழுது மொத்தமாக அதாவது நொறுங்கிடும். இப்போ பல பெரிய பெரிய விமானங்கள்லாம் இருக்கு பாருங்க, அந்த விமானத்துடைய சத்தங்கள்ல கட்டடங்கள்லாம் அதிர்வு ஏற்பட்டுரும். அதனாலதான் விமான நிலையத்துக்கு பக்கத்துல பெரிய கட்டடங்கள் கட்டக்கூடாது, உயரமான கட்டடங்கள் கட்டக்கூடாது, அந்த மாதிரிலாம் சட்டம் வச்சிருப்பாங்க.
அதே போல் சில பெரிய பெரிய விமானங்கள் இறங்குறதுக்கு சில குறிப்பிட்ட விமான தளங்களில் தான் இறக்குவாங்க, எல்லா இடத்துலையும் இறக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த சத்தத்தினால கட்டடங்கள் வந்து வீரல் விட்டுவிடும் என்று. அப்போ மனிதர்கள் ஏற்படுத்தக்கூடிய இந்த அற்பமான சொற்பமான இந்த சின்ன சத்தம், அதையே மனிதர்களுடைய இந்த கட்டடங்களால் தாங்கிக் கொள்ள முடியல என்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலேயே மிக பிரம்மாண்டமாக படைத்த அந்த 4 மலக்குகள்ல ஒரு மலக்கு இஸ்ராஃபில், ரொம்ப பெரிய மலக்கு. அவருக்கு கையில் அல்லாஹ் தஆலா ஒரு கொம்பு கொடுத்திருக்கிறான். அந்த கொம்பு எவ்வளவு பெருசு அல்லாஹ் அறிந்தவன். அதுல இஸ்ராஃபில் ஒரு ஊது ஊதுனா என்ன ஆகும்? வானம் அப்படியே நொறுங்கிடும், நட்சத்திரங்கள் உதிர்ந்துடும், பூமி அப்படியே அதிர்ந்து போயிடும். அப்படியே பூமியே, நீங்க வந்து ஒரு மேஜையில வந்து சாப்பாடெல்லாம் வச்சிருக்கிறீங்க, வச்சுட்டு ஒரு சின்ன மேஜைன்னு வச்சுங்களேன், அதை நீ ஒரு பலமான ஆள், நம்மளே எத்தனை பேர் பலமானவங்க இருக்கிறாங்க, பலவீனமானவங்க இருக்கிறாங்க. நல்ல பலமான ஒருத்தரை கற்பனை பண்ணுங்க, 7 அடி உயரத்துல அவர் ஒரு குலுக்கு குலுக்குனாருன்னு வச்சுங்க, என்ன ஆகும்? அந்த மேஜையில வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சாமான்கள்லாம் மலைகள் அப்படியே தலைக்கீழ கவுந்துரும். எவ்வளோ பெரிய மலைகள், நம்ம கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் உயரம் இருக்குது, அதே அளவுக்கு ஆழம், அவ்வளவு பிரம்மாண்டமான மலைகள் அப்படியே குலுங்கி இந்த பூமி மேலே சரிஞ்சு, அப்புறம் அடுத்து அல்லாஹ் மலக்கு கட்டளையிடும்போது அந்த சரிஞ்ச மலையும் பூமியும் ரெண்டு கையில ரெண்டு அப்பளத்தை எடுத்த மாதிரி எடுத்து ஒரு தட்டு, அவ்வளவுதான். அந்த மாதிரி ஒரு தட்டை மலக்கு தட்டுவார். ஸோ இதுதான் அல்லாஹு தஆலா இந்த இடத்துல சொல்கிறான் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா விளக்கம் சொல்கிறார்கள். அப்ப யௌம தர்ஜுஃபு அர்ராஜிஃபத்து, புரியுதா? முதலாவது முறை சூர் ஊதும் போது கடுமையான குலுங்குதல் ஏற்படுமே அந்த நாளில். தத்பஉஹா அர்ராதிஃபா, அடுத்த சூர் ஊதுதல் அதை தொடர்ந்து வரும்போது அந்த மறுமை நிகழும். இது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லும்போது, அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹுமா அன் நஃப்ஹதானி, இரண்டு சூர்களை பற்றி அல்லாஹு தஆலா இரண்டு முறை ஊதுதலை பற்றி இங்கே சொல்கிறான். அம்மல் ஊலா ஃபதுமீதுல் அஹ்யா, முதல் முறையாக சூரிலே ஊதப்படும் போது அந்த ஊதுதல் உயிருள்ளவர்களை எல்லாம் மரணிக்க செய்துவிடும். வ அம்ம சானியது ஃபதுஹ்யி அல் மௌதா, இரண்டாவது முறை ஊதப்படுகிற அந்த ஊதுதல் இருக்கிறது, அது இறந்தவர்களை எல்லாம் உயிர்ப்பித்து விடும். புரியுதா? இந்த விளக்கத்தை இமாம் ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் கூறிவிட்டு அடுத்து சூரா ஜுமருடைய 68வது வசனத்தை ஓதி காட்டினார்கள். வனுஃபிக ஃபிஸ் ஸூரி ஃபஸஇக மன் ஃபிஸ் ஸமாவாதி வமன் ஃபில் அர்தி இல்லா மன் ஷாஅ அல்லாஹ் ثم نفخ فيه أخرى فإذا هم قيام ينظرون.
சூரிலே ஊதப்படும், வானம் பூமியில் உள்ளவர்கள் எல்லாம் அவர்கள் அப்படியே மயக்கமுற்று மூர்ச்சையாகி விழுந்து விடுவார்கள், அல்லாஹ் நாடியவர்களை தவிர. பிறகு அந்த சூரிலே மற்றொரு முறை ஊதப்படும், மக்களெல்லாம் எழுந்து நின்று தங்களுக்கு என்ன நடக்கப் போகும் என்பதை எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள், பார்த்து கொண்டிருப்பார்கள். சூரா ஜுமருடைய 68வது வசனம். இதை இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கமாக ஓதி காட்டினார்கள். புரியுதா? கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லும் போதும், அதாவது ஹுமா அஸ்-சைஹத்தானி, ஹசன் பஸ்ரி அவங்க சொல்லும்போது அன்-நஃப்ஹத்தானின்னு சொல்றாங்க. நஃப்ஹ என்புனா ஊதுதல். இமாம் கத்தாதா அவர்கள் சொல்லும்போது அஸ்-சைஹத்தானி சப்தம்ங்கிறாங்க. அதாவது வார்த்தை வேற, கருத்து ஒண்ணுதான். அஸ்-சைஹத்தானி கடுமையான சப்தம், அதாவது சூரிலிருந்து வெளிப்படக்கூடிய சப்தம். ஒன்று மலக்கு ஊதுவாரு, இரண்டாவது அந்த ஊதுதல் சமயத்துல சூரிலிருந்து அந்த கொம்புலேருந்து வெளியே வரும் பாருங்க சத்தம், அந்த சத்தம் என்று கத்தாதா சொல்கிறார்கள். அம்மல் ஊலா, முதலாவது சத்தம், ஃபதுமீத்து குல்ல ஷைஇம் பிஇத்னில்லாஹ், அல்லாஹ்வுடைய அனுமதி கொண்டு எல்லாவற்றையும் அது மரணிக்க செய்துவிடும். வ அம்மல் உக்ரா ஃபதுஹ்யி குல்ல ஷைஇம் பிஇத்னில்லாஹ், இரண்டாவது முறை ஊதப்படுகிற ஊதுதல் இருக்கிறது, அது அல்லாஹ்வுடைய அனுமதி கொண்டு அனைத்தையும் உயிர் பெறச் செய்துவிடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த முதல் முறை ஊதப்படுவது, இரண்டாவது முறை ஊதப்படுவது, இந்த இரண்டுக்கும் இடையிலே அர்பஊன் 40 ஆண்டுகள் இடைவெளி இருக்கும். அதாவது முதல் முறை சூர் ஊதப்பட்டதற்கு பிறகு எல்லாரும் இறந்துருவாங்க, யாருமே உயிரோடு இருக்க மாட்டாங்க. அடுத்து இரண்டாவது முறை சூர் ஊதப்படும் போது எல்லோரும் உயிரோடு எழுவார்கள். அப்ப முதல் முறை சூர் ஊதப்பட்டதுக்கும் இரண்டாவது முறை சூர் ஊதப்படுவதற்கும் இடையில அந்த கால இடைவெளி எவ்வளவு காலம் இருக்கும்? அர்பவுன், 40 ஆண்டுகள் இருக்கும். தங்களுக்கு ஒரு ஹதீஸ் கிடைத்ததாக இமாம் தபரி அவர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த காலகட்டத்தில் பூமியில ஒரு மழையை இறக்குவான். அந்த மழைக்கு பேரு அல் ஹயாத், உயிர் என்று பெயர் சொல்லப்படும். அப்ப பூமி செழிப்பாகி பூமி அப்படியே முளைக்க ஆரம்பிக்கும். மனிதர்களுடைய உடல்கள் எல்லாம் அந்த பூமியிலிருந்து செடி கொடிகள் முளைப்பது போன்று வெளியே வரும். அதற்கு பிறகு இரண்டாவது முறை சூர் ஊதப்படும் பொழுது அந்த உடலிலே உயிர் கொடுக்கப்பட்டு மக்கள் எல்லாம் எழுந்து விடுவார்கள். இப்படியாக இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்கள் விளக்கம் சொல்கிறார்கள். கவனிங்க. அல்லாஹும்ம யஸ்ஸிர், அல்லாஹும்ம யஸ்ஸிர். இமாம் தஹாக் அவர்களும் இதே கருத்து தான் சொல்கிறார்கள். அதாவது யௌம தர்ஜுஃபுர் ராஜுஃபத்து ஐ அன் நஃப்ஹத்துல் ஊலா தத்பஉஹா அர்-ராதிஃபத்து ஐ அன் நஃப்ஹத்துல் உக்ரா.
இது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா, அப்புறம் கத்தாதா ரஹிமஹுல்லா, ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து. மற்ற சில அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், அதாவது முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், யௌம தர்ஜுஃபுர் ராஜிஃபது தத்பஉஹா அர்-ராதிஃபா என்று சொன்னா, கால தர்ஜுஃபுல் அர்து வல் ஜிபாலு. அதாவது முஜாஹித் ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், தர்ஜுஃபுல் அர்து வல் ஜிபாலு, பூமியும் மலையும் அப்படியே அதிர்ச்சி அடையும். அப்ப அர்ராஜிஃபத்து என்று சொன்னா அதிர்ச்சியுறக்கூடியது. அர்ராஜிஃபத்து என்பதற்கு நேரடி அர்த்தம் என்ன? அதிர்ச்சியுறக்கூடியது. அது எதுல அதிர்ச்சி ஏற்படுமோ அது. அதை கொண்டு நோக்கம் என்ன? பூமியும் மலைகளும். அப்ப அதிர்ச்சியுறக்கூடியது, அதிர்ச்சியுறுகிற நாளில், அதாவது பூமியும் மலையும் கடுமையாக அதிர்ச்சி அடைகிற நாளில். அப்ப அதிர்ச்சினா என்ன? திடுக்கம், பயம். அந்த பயத்தினுடைய வெளிப்பாடு என்ன? குலுங்குறது, அசைகிறது, ஆடுறது. புரியுதுல? கடுமையான அந்த சத்தத்துல பூமியில அதிர்ச்சி ஏற்பட்டு வீரல்கள் ஏற்படும். எப்ப வீரல் ஏற்படுதோ, ஒரு கட்டடம் கட்டி வச்சிருக்கிறீங்க, அந்த கட்டடத்துக்கு கீழே வீரல் ஏற்பட்டால் என்ன ஆகும்? கட்டடம் அப்படியே கீழே விழுகும். அந்த மாதிரி தான் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பெரிய பெரிய மலைகளை, பிரம்மாண்டமான மலைகளை நிறுத்தி வச்சிருக்கிறான். அந்த மலைகளுக்கு அடியில அப்படியே பூமி விரியும் பொழுது அப்படியே ரெண்டா பொளக்கும், பக்கத்து பக்கத்துல டக்கு டக்கு டக்குன்னு பொளந்துகிட்டே இருக்கும். அவ்வளவு பெரிய மலைகள் சரிஞ்சு உழுகும். சத்தத்தோட சேர்ந்து பூமி பிளக்கும், மலைகள் கீழே உழுகும். அப்ப இது இப்படி நடந்துகிட்டு இருக்கும் பொழுது அந்த பக்கம் அல்லாஹ்வுடைய கட்டளையின்படி மலக்குகள்ல ஒரு கூட்டம் என்ன செய்வாங்க? இந்த பூமி வானத்தை எடுத்து பூமியில் எடுத்து டப்பு டப்புன்னு இந்த ரெண்டு மண்ணாங்கட்டி எடுத்து இப்படி அடிச்சோம்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அடிப்பாங்க, செதற ஆரம்பிச்சிடும். புரியுதா? ஸோ தர்ஜுஃபுல் அர்து வல் ஜிபாலு, முஜாஹித் சொல்கிறார்கள் ரஹிமஹுல்லா, அதாவது பூமியும் மலையும் கடுமையாக குலுங்கக்கூடிய அதிர்ச்சியுறக்கூடிய நாளில் இந்த கியாமத்து ஏற்படும். அடுத்து இப்னு ஜைத் ரஹிமஹுல்லா அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், அதாவது யௌம தர்ஜுஃபுர் ராஜிஃபத்து தத்பஉஹா அர்-ராதிஃபா. முதலாவது யௌம தர்ஜுஃபுர் ராஜிஃபத்து என்பது பூமியை குறிக்கிறது. இரண்டாவது அர்-ராதிஃபா என்பது மறுமை நிகழ்வதை குறிக்கிறது. அப்ப முதல்ல இந்த பூமியினுடைய அந்த ஸ்ட்ரக்சர்ஸ், அதாவது மலைகள், அதே போல இதில் இருக்கக்கூடிய மரங்கள், மனிதர்கள், கடல், திடல் எல்லாம் சின்னாபின்னமாயிடும். அதற்கு அடுத்து மறுமை அதை தொடர்ந்து நிகழும். இப்படியான கருத்தை இப்னு ஜெயித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். புரியுதுங்களா? ஸோ இதில் பல கருத்துகள் சொல்லப்பட்டாலும் இதில் நம்ம தர்ஜுமா செஞ்சிருக்கிறதுல இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்களுடைய கருத்தை தான் எடுத்து நம்ம தர்ஜுமால போட்டுக்கிறோம். கவனிங்களா?
சரி, அப்ப என்ன நோக்கம்? இந்த சூரா வந்து எந்த காலகட்டத்தில் இறக்கப்படுது? எல்லாமே அந்த மக்காவுல காஃபிர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேச்சை நம்பாம எப்ப பார்த்தாலும் ரசூலுல்லாவை கேலி கிண்டல் செய்யறது. என்னப்பா நீனு மர்ம மர்மங்கிற, ஆகிரத்து ஆகிரத்துங்கிற, இதெல்லாம் எப்பப்பா நடக்க போகுது அப்படின்னு ஒரு கேலி கிண்டல். அடுத்த கேலி கிண்டல் என்ன? சும்மா சும்மா சொல்றியே, கொஞ்சமாச்சும் சிந்திச்சு பார்க்குறியா? யார் கேட்குறா? அதாவது கையுக்கும் காலுக்கும் உயிர் இல்லாத, எல்லாமே இருந்தும் எதுக்கும் உதவாத கற்சிலைகளை, தாங்களாக உருவாக்கிய கற்சிலைகளை வணங்கக்கூடிய முட்டாள்கள் தௌஹீத் என்ற மிகப்பெரிய அறிவை சுமந்திருக்கக்கூடிய நபியிடத்துல கேள்வி கேட்கிறாங்க, நீ பைத்தியமா பிடிச்சு போச்சு, உனக்கு அறிவு இல்லையா? நம்ம பூமியில மண்ணாவோட மண்ணாக உக்கி போய் எலும்புலாம் தனியா சத தனியா ஒண்ணுமே இல்லாம போனதுக்கு பிறகு நம்ம எழுப்பப்படுவோம்னு சொல்றிய, உனக்கு கொஞ்சமாவது புத்தி இல்லையா, பைத்தியமா என்று யாரை பார்த்து? அறிவு கொடுக்கப்பட்ட, குர்ஆன் என்ற ஞானம் கொடுக்கப்பட்ட முன்னோர்களுடைய நபிமார்களுடைய அறிவு கொடுக்கப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, அல்லாஹ்வுடைய வேதத்தை பார்த்து அவர்கள் கேட்டார்கள். அப்ப அதுக்கு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த வசனங்களை பதில் சொல்றான். அதுக்கு முன்னாடி இந்த கியாமத்து நடந்தால் என்ன நடக்கும்? கியாமத்து முதல் சூர் ஊதப்படுது, ரெண்டாவது சூர் ஊதப்படுது. அப்படி ஊதப்பட்டதுக்கு பிறகு எத்தகைய நிகழ்வு அங்கே நிகழ்ந்திருக்கும், மனிதர்கள் எப்படி இருப்பார்கள், அதை சுருக்கமா அல்லாஹு தஆலா ரெண்டு வசனங்கள்ல நமக்கு அங்க சொல்லி காட்டுறான். அது என்ன வசனங்கள்? குலூபு யௌம இதின் வாஜிஃபா. கவனிங்க, ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். யௌம தர்ஜுஃபுர் ராஜிஃபது. அப்ப ஐந்து விஷயங்களின் மீது அல்லாஹ் சத்தியம் செய்து கண்டிப்பாக மறுமை நிகழும், நீங்கள் எழுப்பப்படுவீர்கள், உங்களுடைய செயல்களுக்குரிய கூலி அங்கே கொடுக்கப்படும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்க சொல்லிடுறான். முடிஞ்சா? அதுக்கு பிறகு அது எப்ப நடக்கும், எப்ப நிகழும், அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யௌம தர்ஜுஃபுர் ராஜிஃபது தத்பஉஹர் ராதிஃபத்து. இந்த ரெண்டு வசனத்துல பாருங்க, வெறும் 5-6 வார்த்தைகளை உடைய இந்த ரெண்டு வசனத்துல ஒட்டுமொத்த மறுமையினுடைய காட்சியை அல்லாஹு தஆலா ஒரு கோட்ல கொண்டு வந்துடுறான். இந்த மறுமை நிகழும் பொழுது அவ்வளவு பயங்கரமான சத்தம் ஏற்பட்டு அந்த சத்தத்துல உலகம், இந்த பிரபஞ்சமே சின்னாபின்னமாயிடும், அதுல இந்த பூமியும் மலைகளும் சுக்குநூறா போயிடும் அப்படிங்கிற காட்சி அல்லாஹ் கொண்டு வந்து நிறுத்துறான். அதுக்கு பிறகு அல்லாஹு தஆலா சொன்னா அந்த மறுமையில என்ன நடக்கும் என்பதை அல்லாஹு தஆலா சொல்கிறான். குலூபுன் யௌம இதின் வாஜிஃபா. குலூபுன் என்பது கல்புடைய பன்மை, யௌம இதின் அந்நாளில், குர்ஆன்ல அதிகமா இந்த வார்த்தை பயன்படுத்தப்படும். வாஜிஃபத்துன் கவனிங்க, வஜஃப யஜிஃபு என்பதிலிருந்து வாஜிஃபத்துன் ஐ ஹாயிஃபத்துன், பயந்து கொண்டிருக்கும், குலூபுன் சில உள்ளங்கள், யௌம இதின் அந்நாளிலே, வாஜிஃபத்துன் அதாவது இமாம் தபரி சொல்கிறார்கள் ஹாயிஃபத்துன். கவனிங்க, ஹாயிஃபத்துன் மின அதீமில் ஹவுலின் நாசிலி, அன்றைய தினத்திலே ஏற்பட்ட மிக பயங்கரமான அந்த காட்சிகளை பார்த்து உள்ளங்கள் எல்லாம் பயந்திருக்கும். சொல்லி யோசிச்சு பாருங்க. நீங்க நம்ம வந்து ஒரு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறோம், அந்த வீடு திடீர்னு மழையில இடிஞ்சு உழுகுது, அல்லது நம்ம வீட்டில் உட்காந்துருக்கிறோம், திடீர்னு பயங்கரமான ஒரு சத்தம் நடக்குது, சத்தம் கேட்குது, எப்படிப்பட்ட பயம் வரும்னு சொல்லுங்க பார்க்கலாம். சரி, இப்ப இதெல்லாம் எதுவெல்லாம் அல்லாஹு தாலா நடக்கும் என்று சொன்னானோ அதெல்லாம் நடந்து மனிதர்கள் உயிர்ப்பித்து எழுப்பப்பட்டு உட்கார வைக்கப்பட்டா, நிறுத்தி வைக்கப்பட்டா எப்படி இருக்கு நினைச்சு பாருங்க அந்த காட்சி. அதாவது நம்பிக்கை கொண்டவர்கள், நம்பிக்கை கொள்ளாதவர்கள், இந்த ரெண்டு பேருடைய நிலையை நினைச்சு பாருங்க. நம்பிக்கை கொண்டவர்களுடைய நிலையவே முதல்ல நினைச்சு பாருங்களேன். இந்த உலகத்தில் இருக்கும்போதே ஆகிரத்தை பயந்துகிட்டு இருந்தாங்க. அந்த பயந்து கொண்டிருந்த ஆகிரத்து இப்ப நடந்துருச்சுங்க, நிகழ்ந்துருச்சுங்க. அதாவது நம்ம இறந்தோம், கபரில் அடக்கம் செய்யப்பட்டோம், திரும்ப நமக்கு உயிர் கொடுத்து நம்மை உட்கார வைக்கப்பட்டு விட்டது, நம்மை எழுப்பி நிற்க வைக்கப்பட்டு விட்டது. நீங்க கண்ணு கெட்டுன தூரம் வரைக்கும் மக்களை பார்ப்பீங்க. என்ன, சூரியன் நெருக்கமா இருந்திருக்கும், வான நெருக்கமா இருக்கும், பூமியினுடைய நிறம் மாறி இருக்கும். நீங்க தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, முன்ன பின்ன பழகுனவங்க பழகாதவங்க எல்லாரும் உங்களுக்கு முன்னாடி நின்னா, மலக்குகளை நேரடியா கண்ணால பார்த்துட்டீங்கன்னா என்ன செய்வீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அதுக்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வம்தாசுல் யௌம அய்யுஹல் முஜ்ரிமூன், பாவிகளே தனியாக பிரியுங்கள், நல்லவர்களே தனியாக பிரியுங்கள் என்று அல்லாஹ் பிரித்து எல்லாரையும் ஒரு செட்டிலுக்கு கொண்டு வந்து நல்லவர்களை அல்லாஹ்வுடைய நிழல்ல தங்க வைக்கிற வரைக்கும், அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற வரைக்கும் அவர்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்? ஸோ இது நல்லவர்களுடைய